வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். Savukku சங்கர் ஒரு தனிநபராக எப்படி எல்லாரையும் வரம்பு மீறி பேசிக் கொண்டிருந்து கடைசியாக இன்னைக்கு காவல்துறை தொட்ட அப்புறம் அப்படியே பம்மி ஆஃப் ஆயிருக்காரோ அதே மாதிரியான ஒரு நிலையை இன்னைக்கு naam tamilar katchi எட்டியிருக்கு. எஸ்பி வருண்குமாரை சீண்டிய விவகாரத்துல தொடர்ச்சியாக பின்வாங்கி இன்னைக்கு அந்த கட்சியிலிருந்து ஒரு முக்கியமான நிர்வாகி, லீகல் விங்கினுடைய தலைமையாக இருந்த சேவியர் ஃபெலிக்ஸ் வந்து கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காரு. நடந்துட்டு இருக்கக்கூடிய சம்பவம் என்ன அண்ட் இந்த விவகாரத்தை நாம எப்படி பார்க்கிறோம் அப்படின்றத அந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். naam tamilar கட்சியில ஒரு நிர்வாகியை வந்து கட்சியில இருந்து தூக்குறது அப்படின்றதெல்லாம் ஒரு ரொம்ப சாதாரண விஷயம் தான். அண்ணா வந்து நைட்டு தூங்கி எழுந்தாருன்னா ஒருத்தர் அப்படியே ஈஸியா தூக்கிட்டு போயிட்டே இருப்பாரு. அவருக்கு வந்து என்னை எதிர்த்து கேள்வி கேட்கறது, என்னை கொஸ்டின் பண்றது அதெல்லாம் எதுவுமே பிடிக்காது. நான் பிடிக்கல அப்படின்னா கட்சியில இருந்து தூக்கிறேன் அப்படின்ற அளவுல தான் அண்ணன் வந்து எல்லாரையும் சராமாரியாக கட்சியிலிருந்து நீக்கிட்டு இருப்பாரு. அப்படி வந்து இன்னைக்கு காலையில சேவியர் ஃபெலிக்ஸ் அப்படிங்கிற naam tamilar கட்சியினுடைய லீகல் விங்கினுடைய ஹெட் அவர் வந்து நீக்கிட்டார் அப்படின்ற தகவல்லாம் வெளியானது. இதை வந்து sattai வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. sattai வந்து ஒரு news கார்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஏன் sattai ஷேர் பண்ணியிருக்காரு, அது பின்னாடியும் ஒரு செய்தி இருக்கு. sattai ஷேர் பண்ணதை பார்ப்போம். நாத்தாக்கா வழக்கறிஞர் பாசறை மாநில செயலாளர் சேவியர் ஃபெலிக்ஸ் கட்சியிலிருந்து நீக்கம். நாத்தாக்கா ஒருங்கிணைப்பாளர் சீமான் தொடர்பாக திருச்சி எஸ்பிக்கு தன்னிச்சையாக விளக்க கடிதம் கொடுத்த குற்றச்சாட்டில் நடவடிக்கை. தன்னை பற்றி அவதூறாக பேசியதற்கு விளக்கம் கேட்டு திருச்சி மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வருண்குமார் நாத்தாக்கா ஒருங்கிணைப்பாளர் சீமானுக்கு வழக்கறிஞர் நோட்டீஸ் அனுப்பியிருந்தார் அப்படிங்கிற news 18 கார்டை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. நேற்றிலிருந்து சீமானினுடைய அந்த கவுண்டர் பெட்டிஷன் வந்து செம காமெடியா சமூக வலைதளங்களை எல்லாரும் வறுத்தெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ணனுடைய பம்மிருப்பார் அந்த கடிதத்தில் கிட்டத்தட்ட 17 பக்க கடிதம், நம்மளும் அதை ஃபுல்லா வாசிச்சோம். இப்படி காவல்துறையை பார்க்கிறாரு, காவல்துறை இருக்கக்கூடிய அதிகாரிகள் தொடர்பாக அவர் வச்சுட்டு இருக்கக்கூடிய மதிப்பீடு என்ன. இன்ஃபேக்ட் இப்ப எஸ்பி வருண்குமார் அவர்கள் இவ்வளோ யங்ஸ்டரா இன்னைக்கு எஸ்பி ஆயிட்டாரு. கிட்டத்தட்ட வரும் காலத்துல தமிழ்நாட்டினுடைய டிஜிபி ஆவதற்கான எல்லா குவாலிட்டியும் வருண்குமார் கிட்ட இருக்கு. வருண்குமாரை வந்து நான் வந்து ஜாதி ரீதியாலாம் திட்டவே இல்லை. இன்ஃபேக்ட் எனக்கு அவருடைய ஜாதி வந்து என்னன்னே தெரியாது. ஏன் அப்படின்னா sattai duraimurugan கைதை ஒட்டி சீமான் ஊடகங்கள்ல பயன்படுத்திய வார்த்தை அப்படின்றது வருண்குமாருக்கு பிறப்பு வெறுப்பு இருக்கு, இங்க இருக்கக்கூடிய தேவர், தேவேந்திரர், நாடார் இவங்க மேலெல்லாம் ஒரு பிறப்பு வெறுப்பு இருக்கு, அல்லது தமிழ் சாதிகளுக்கு எதிராக இருக்காரு, இப்படி ஏதாவது ஒரு நரேட்டிவ் நம்ம அதுல இருந்து புரிஞ்சுக்கலாம். அப்போ ஒரு கேஸ்டஸ்டா பிஹேவ் பண்றாரு அப்படின்றதான் அண்ணனுடைய நேரடியான சார்ஜ். இதற்கு அப்போவே எஸ்பி வந்து ட்விட்டர்ல அதுக்கு எதிராக ரியாக்ட் பண்ணியிருந்தாரு. இன்னைக்கு அதுல இருந்து அப்படியே பின்வாங்கிட்டார். அண்ணன் வந்து அவருடைய காஸ்ட் என்னன்னு எனக்கு தெரியாது, அவருடைய ஜாதி என்னன்னே தெரியாது, தமிழ்நாடு போலீஸ் வந்து பந்தோபஸ்து அப்படி இப்படி ரொம்ப கஷ்டப்படுறாங்க, தமிழ்நாடு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல நிறைய ரிஃபார்ம்ஸ் கொண்டு வரதுக்கு அண்ணன் நிறைய முயற்சி செய்யறாரு அப்படின்னு ஒரு 17 பக்க கடிதம். அந்த கடிதத்துல ரொம்ப மையமாக என்ன இருந்தது அப்படின்னாதான் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டா sattai ஏன் இந்த நியூஸை ஷேர் பண்ணியிருக்காரு, சேவியர் பிலிக்ஸனுடைய டிஸ்மிஸ்ல sattai ஏன் ஷேர் பண்ணியிருக்காருன்றதை நம்மளால புரிஞ்சுக்க முடியும். அந்த 17 பக்க கடிதத்தினுடைய மைய பொருள் வந்து ஏன் அண்ணன் எஸ்பி வருண்குமார் அவர்களை அட்டாக் பண்ணாரு, ஏன் அண்ணன் சீமான் அவர்கள் வருண்குமாரை தனிப்பட்ட ரீதியில தாக்குனாங்க. ரெண்டு இடத்துல அண்ணன் பேசியிருப்பார். ஒன்னு அந்த ஊடகங்கள்ல கொடுத்த அந்த பிரஸ் மீட்டின் போது பிறப்பு வெறுப்புன்றதை சொல்லியிருப்பாரு. அடுத்த மேடையில வந்து ஒரு ஐபிஎஸ் படிச்சதை நீ வந்து நான் எங்க ஒண்ணு கடிக்கிறேன்னு பாக்குறதுக்கு, நான் எங்க எச்சு துப்புறதுன்னு பாக்குறது தான் ஐபிஎஸ் படிச்சியா நீ அப்படின்ற கேள்வி மேடையில வந்து அண்ணன் பேசியிருப்பார். இந்த இரண்டு இடங்களை ரொம்ப வெளிப்படையா எக்ஸ்பிளிசிட்டா அண்ணன் வந்து பேசியிருப்பாப்ல. சோ இது தொடர்பாக அந்த கடிதத்துல கவுண்டர் பெட்டிஷன்ல என்ன இருந்தது அப்படின்னா, சாட்டை மேல குண்டாஸ் போடப்பட்டப்போ திருவள்ளூர் எஸ்பியா வருண்குமார் இருந்தாரு. அப்போ அங்க இருக்கக்கூடிய காவலர்கள் வந்து சாட்டை கிட்ட வருண்குமார் தான் உங்க மேல ஆக்ஷன் எடுக்க சொல்லி இனிஷியேட் பண்ணாரு அப்படின்ற அந்த குற்றச்சாட்டை வந்து சொல்லியிருந்தாங்க. போலீஸ் தரப்புல இருந்து சாட்டைக்கு சொல்லப்பட்டுச்சு. சாட்டை வந்து அண்ணன் கிட்ட சொன்னாரு, அண்ணன் பேசியிருந்தாரு. விக்கிரவாண்டி தேர்தலின் போது அவர் கலைஞர் தொடர்பாக சாதி ரீதியாக விமர்சனம் பண்ணியதற்கு சாட்டை விமர்சனம் பண்ணி அப்போ அவர் கைது செய்யப்பட்டாரு. அதற்கு பின்னணிலையும் வருண்குமார் தான் இருக்காரு. வருண்குமார் சொல்லி தான் சாட்டை வந்து அரெஸ்ட் பண்றாங்க. வருண்குமார் திட்டமிட்டு naam tamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் sattai duraimurugan மீது ஒரு வன்மத்தோடு இருக்காரு, naam tamilar katchi மீது ஒரு வன்மத்தோடு இருக்காரு, அதனாலதான் அரெஸ்ட் பண்றாங்க. சோ இப்படிப்பட்ட தகவல்கள் வந்து சீமானுக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, காவல்துறையில இருக்கக்கூடிய ஒருத்தர் sattai duraimurugan சொல்றாரு, sattai duraimurugan வந்து சீமான் கிட்ட சொல்றாங்க. சோ இதனாலதான் அண்ணன் இந்த ஃபர்ஸ்ட் பிளேஸ் வருண்குமார் அவருடைய பேரை பயன்படுத்தியதற்கான காரணம் காவல்துறை டிபார்ட்மெண்ட்ல இருந்தே டைரக்டா எங்களுக்கு வந்து இன்ஃபர்மேஷன், சாட்டை மூலமாக அண்ணனுக்கு வந்த இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது வருண்குமார் திட்டமிட்டு naam tamilar கட்சியை மீது ஒரு அவதூறு, ஒரு களங்கத்தை ஏற்படுத்த முயற்சிக்கிறார் இப்படிங்கிற இன்ஃபர்மேஷன் வந்ததுனாலதான் அண்ணன் வந்து பேசினாரு, அண்ணன் வந்து ரியாக்ட் பண்ணாரு. மற்றபடி அண்ணனுக்கு வந்து எந்த ஒரு காழ்ப்போ அல்லது வெறுப்போ எதுவுமே கிடையாது. அண்ணனுக்கு வந்து காவல்துறை மேல மிகுந்த மரியாதை இருக்கு. இன்ஃபேக்ட் அவங்களுடைய ஒர்க்கிங் ஹவர்ஸ் மாத்திர தொடர்பாக அண்ணன் வந்து எல்லா மேடையிலையும் பேசுறாரு, எல்லா இடங்களையும் பேசிட்டு இருக்காரு. காவல்துறை மேல பெரிய ஒரு மதிப்பும் மரியாதையும் அண்ணன் வச்சிருக்காரு. அந்த 17 பக்க கடிதம் வந்து முடிஞ்சிருக்கும். இந்த கடிதம் நேற்று வெளியானதுல இருந்து அண்ணனை வந்து ரோஸ்ட் பண்ணிட்டாங்க எல்லாரும். என்ன இப்படி பம்புறாரு மேடையில அண்ணன் வந்து இவ்வளவு வீராவாசமா பேசிட்டு எல்லா இடத்துலயும் அப்படியே பயங்கர திமிரு தெனாவட்டா பேசிட்டு பெட்டிஷன்ல என்ன இப்படி வந்து பம்மி வச்சிருக்காரு, முடிஞ்சா நான் வந்து சட்ட ரீதியாக நான் எதிர்கொள்றேன், அவருக்கு பிறப்பு வெறுப்பு இருக்கு, சாதி ரீதியாக செயல்படுறாரு, naam tamilar கட்சியை குறிவைத்து அவர் செயல்படுறாரு, naam tamilar கட்சியை அழிக்க முயற்சிக்கிறாரு, இது ஒரு காவல்துறை அதிகாரியினுடைய வேலை இல்லை, இவர் வந்து ஆளும் அரசுக்கு வேலை பார்க்கிறாரு, ஆளும் அரசை பிளீஸ் பண்றதுக்காக இந்த வேலைகளை செய்யறாரு அப்படிங்கிற எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டும் அதுல இல்ல. அண்ணன் வந்து அப்படியே இதை வந்து அப்படியே முடிச்சிடலாம், இனிமே இந்த பிரச்சனை வேணாம், நான் வந்து காவல்துறை அப்படி பாக்குறேன், நான் பெண்களை வந்து தெய்வமா பாக்குறேன், பெண்களை வந்து தாயா பாக்குறேன்னு வந்து உருட்டுவாங்களா, அந்த மாதிரி அண்ணன் ஃபுல்லா அதுல உருட்டி வச்சிருந்தாரு. இது செம ரோஸ்ட் ஆயிடுச்சு. நேற்றுல இருந்து அவரை எல்லாரும் கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்த நாள் காலையில அண்ணன் வந்து சேவியர் பெலிக்ஸை கட்சியிலிருந்து நீக்கிறார். அண்ட் இதுல வந்து வெளிப்படையாக சாட்டையினுடைய அழுத்தத்தின் பேர்ல தான் சேவியர் பெலிக்ஸ் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டிருக்காருன்ற கொஸ்டின் வந்து நமக்கு இங்கிருந்து எழுது. ஏன் அப்படின்னா அந்த பெட்டிஷனுடைய மைய கருத்தே சாட்டையினாலதான் அண்ணன் வந்து எஸ்பி வருண்குமாரை பேசினாரு, இல்லைன்னா அண்ணன் பேசியிருக்கவே மாட்டாரு அப்படின்ற அந்த கருத்து தான் சுத்தி சுத்தி இருக்கும். அண்ட் சாட்டை வந்து தொடர்பாக எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. குறிப்பாக அந்த விக்கிரவாண்டி வழக்கின் போது கைதான பிறகு அவர் எந்த இடத்துலையும் அந்த இஷ்யூ சம்பந்தமாவோ எஸ்பி வருண்குமார் சம்பந்தமாவோ அவர் எந்த இடத்துலையும் பேசவே இல்லை. அப்படி இருக்கும் பட்சத்துல கரெக்டா இந்த நியூஸை மட்டும் ஷேர் பண்றாரு அப்படின்னா என்ன ஒருத்தன் வந்து காலி பண்ண ட்ரை பண்றான், அல்லது என் மேல ஒருத்தன் குற்றச்சாட்டை முன்வைக்கிறான், அவனை நான் என்ன பண்றேன் பாரு அல்லது என்ன பண்ணிட்டேன் பாரு அப்படின்றத ப்ரூவ் பண்றதுக்கு தான் சாட்டை இந்த நியூஸை ஷேர் பண்ணாரோன்ற கேள்வி வந்து நம்ம முன்வைக்க விரும்புறோம். அண்ட் சாட்டை எவ்வளவு இன்ஃபுளுன்ஷியலா இருக்கார் அப்படின்றதையும் நம்ம இதன் மூலமாக புரிஞ்சுக்க முடியுது அந்த கட்சிக்குள்ள. அண்ட் வந்து அதுல இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான கருத்துன்றது, அண்ணன் வந்து சாட்டை சொல்லி தான் பேசினாரு, அண்ணனுக்கு இப்படி ஒரு தகவல் வந்து தான் பேசினாரு அப்படின்றது இருக்கலாம். வரலாறு இருக்கான்னு கேட்டீங்கன்னா நிறைய வரலாறு இருக்கு. அண்ணன் வந்து ஒருத்தர் சொல்றதை கேட்டு அப்படியே பேசுவாரான்னு கேட்டீங்கன்னா அண்ணன் வந்து கூச்சமே படாம எல்லா இடத்துலையும் பேசுவாரு. மகாபாரத போர் வந்து தமிழ்நாட்டுல திருச்சி பக்கத்துலயோ மதுரை பக்கத்துலயோ நடந்தது, எனக்கு வந்து சங்கரப்பா சொன்னாரு, ஐவர் சமாதி இங்கதான் இருக்குன்னு அண்ணன் ஜீவாட்ட வந்து ஒரு பேட்டி கொடுக்கும்போது சீமான் அவர்கள் சொல்லியிருப்பாரு. இதெல்லாம் வந்து அப்படியே பார்த்தெல்லாம் அதிர்ந்து போயிட்டாங்க இந்த தகவல்லாம் கேட்டு. என்ன பேசுறாரு இவரு, யார் சொன்னா, என்ன கதை இது, எப்படி இப்படி வந்து ஒரு கட்சியோட தலைவராக இருக்காரு, எப்படி இதை நம்பி வந்து பேசிட்டு இருக்காரு அப்படின்றத எல்லாருமே கேட்டிருந்தாங்க. பாரிசாலன் அவர்கள் ஒரு நாள் தமிழ்நாட்டையே இலுமினாட்டி பேய் பிடிச்சி ஆட வச்சவர். தமிழ்நாட்டுல இலுமினாட்டி இலுமினாட்டி கும்பல் இலுமினாட்டி வந்து ஒரு மிகப்பெரிய டிஸ்கஷனா ஆக்குனது அப்படின்றது மிஸ்டர் பாரிசாலன் அவர்கள் தான். ஒரு naam tamilar கட்சியில தான் இருந்தாப்புல. அவர் கட்சியில இருக்கும்பொழுது அண்ணன் டேரக்டா போய் புதிய தலைமுறை நேர்காணல்ல அண்ணன் செந்தில்கிட்ட ஒரு இன்டர்வியூ கொடுத்துருப்பாரு. அதுல பாருங்க எல்லாம் இப்படி காமிக்கிறாங்க, எல்லாருமே இலுமினாட்டி தான், இலுமினாட்டி தான் உலகத்தை கண்ட்ரோல் பண்றாங்கன்னு வெளிப்படையாக போய் புதிய தலைமுறை இன்டர்வியூல உட்காந்து பேசியிருந்தாரு. உலகமே பார்க்கக்கூடிய ஒரு நேர்காணல். அதுல அண்ணன் வந்து எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம பேசியிருந்தார். அப்போ அண்ணனுக்கு வந்து ஃபீட் பண்ணக்கூடிய இன்ஃபர்மேஷனை வச்சு அண்ணன் பேசுவாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக பேசுவார். அது வந்து இதுக்கு வந்து பல உதாரணங்கள் வந்து நம்ம அடிக்கிட்டே போகலாம். அண்ணனுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் வந்துருச்சு, லைட்டா நம்பிட்டாருன்னா போதும், எந்த இடத்துல போய் பேசுவாரு. அந்த மாதிரி தான் இன்னைக்கு எஸ்பி வருண்குமாரை பேசியிருக்காரோன்ற கேள்வி நமக்கு எழுதுவார். வந்த இன்ஃபர்மேஷனை வைத்து அண்ணா ஒரு போலீஸ் வந்து நமக்கு எதிராக செயல்படுறாருன்னா, நம்ம கட்சியை வளர விடாம பாக்குறாரு, நம்ம ஆளுங்களை குறி வச்சு பழக்க போறாங்க யாராவது சொல்லியிருந்தா அண்ணன் போய் பேசுவதற்கான வாய்ப்பு 100% இருக்கு. அதுவும் சாட்டை மாதிரி ஒரு க்ளோஸ் அசோசியேட்லாம் சொல்றாரு அப்படின்னா கண்டிப்பாக அண்ணன் வந்து அதை மறுக்க மாட்டாரு, வெளிப்படையாக பேசுவாரு. ஆனா எந்த இடத்துல அண்ணன் வந்து எல்லை மீறி போயிட்டாருன்னா, வழக்கமா இப்ப naam tamilar கட்சியினுடைய ஒரு மாடஸ் ஆப்பராண்டி இருக்கும்ல, naam tamilar katchi பிஜேபிக்கெல்லாம் ஒண்ணுதான். நம்ம வந்து ஒரு கருத்தை கேட்டோம் அப்படின்னா அந்த கருத்துக்கு பதில் இருக்காது, அதுக்கு பின்னாடி போயிருவாங்க. அவங்க பண்ணப்ப கேட்டீங்களா, இப்போ நீங்க ஏன்ப்பா அப்படி பண்றீங்கன்னு கேட்டீங்கன்னா திமுக பண்ணப்ப கேட்டீங்களா, அதிமுக பண்ணப்ப கேட்டீங்களான்னு போயிருவாங்க. இதுதான் பிஜேபி. நீங்க ஏன் பண்ணீங்கன்னா காங்கிரஸ் பண்ணப்ப கேட்டீங்களா, நேரு பண்ணப்ப கேட்டீங்களான்னு போயிருவாங்க. அதே மாதிரி ஒரு கருத்தை நீங்க வந்து இவ்வளவு கேவலமா நடந்துக்கிறீங்க அப்படின்னு சொன்னோம்னா உடனடியாக பாஜக வந்தா நீங்க வந்து முஸ்லீம் தானே, உங்க வீட்டுல ஒரு கிறிஸ்டியன் இருக்காங்க தானே, நீங்க வந்து ஒரு மாற்று மதத்தை சேர்ந்தவங்க தானே, உங்களுக்கு இந்து மதத்தின் மீது வெறுப்பு இருக்குதானே அப்படின்றாங்க. அதே தான் நாம் தமிழருக்கும். நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா நீ வந்து தமிழன் கிடையாது, நீ மலையாளி, நீ கன்னடன், அதனாலதான் நீ இப்படி பேசிட்டு இருக்க, நீ தெலுங்கு அப்படின்னு உடனடியாக அதுக்கு பின்னாடி ஒரு பிராண்டை வந்து குத்துறதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். அது அப்படியே பழக்கப்பட்டு பழக்கப்பட்டு எஸ்பி வருண்குமார் நாம் தமிழருக்கு கட்சி மீது ஆக்ஷன் எடுக்கிறாங்க அப்படின்றது அவங்களுடைய குற்றச்சாட்டு. அப்படி அவங்க கருதுறதுனால வெளிப்படையாக எஸ்பி வருண்குமார் வந்து தமிழ் ஜாதியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, அவருக்கு வந்து ஒரு பிறப்பு இருக்கு, அவர் வந்து ஏதோ ஒரு வேற ஜாதி, தமிழ்ல இருக்கிற அல்லாத ஒரு ஜாதி, அவர் தெலுங்கு சாதி அல்லது கன்னட சாதி இல்ல மலையாள சாதி, ஏதோ ஒரு சாதி அப்படின்னு அதுக்குள்ள இந்த குறுகிய மனப்பான்மையில தொடர்ச்சியாக அவங்க டிராவல் பண்ணி அப்படியே எல்லாரையும் முத்திரை குத்தி பிராண்ட் பண்ணி இன்னைக்கு எஸ்பி வருண்குமாருக்கும் அப்படி பிராண்ட் பண்ணலான்னு போய் இன்னைக்கு அண்ணன் வந்து வசமா சிக்கியிருக்காரு. கட்சியை ஒரே கலைபுரமாயிருக்கு. அண்ட் சேவியர் ஃபெலிக்ஸ் ஏன் sattaiduraimurugan சொன்னதை அப்படியே அந்த பெட்டிஷன்ல போட்டிருக்காருன்ற கேள்வி கூட பலர் கேட்கலாம். naam tamilar கட்சியினுடைய கொள்கை பரப்பு செயலாளர் அவருடைய பேர் எதற்கு தொடர்ச்சியாக பெட்டிஷன்ல வந்து போட்டிருக்கணும் அப்படின்ற கொஸ்டின் கூட சிலர் கேட்கலாம். அது ஏன் அப்படின்னா சாட்டை மீது எல்லாருக்கும் மிகப்பெரிய கோபம் இருக்கு அந்த கட்சியில. ஏன்னா இந்த சாட்டையை அட்ரஸ் பண்ணியிருக்காரு எந்த இடத்துல அப்படின்னா, சாட்டை துரைமுருகனுடைய கைது, அதையொட்டி naam tamilar katchi நிர்வாகியினுடைய அந்த ஆடியோ உரையாடல் எல்லாம் சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியாக வெளியாகுது. அப்ப எல்லாரும் sattai வந்து நெருக்கடி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. எதுக்கு நீங்க வந்து இந்த ஆடியோ எல்லாம் உள்ள வச்சிருக்கீங்க, உங்களாலதான் கட்சிக்கு பிரச்சனை, அவர் என்ன அப்படி பேசுறாரு, நீ kaliammal பிசருன்னு சொல்லி அந்த அம்மா அதுக்கப்புறம் நம்ம பார்க்கவே இல்லை. இன்னைக்கு வரைக்கும் கட்சி மேடை எங்கேயுமே kaliammal வரவே இல்லை. அந்த அளவுக்கு அவங்க மன உளைச்சல்ல இருக்காங்க போல. கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு சூறாவளியை இந்த கட்சிக்குள்ள ஏற்படுத்தினது அந்த ஆடியோ விவகாரங்கள். இந்த ஆடியோ விவகாரங்களுக்கு எல்லாம் காரணம் sattai duraimurugan அதை எல்லாத்தையும் டிலீட் பண்ணாம போன்ல வச்சிருந்தது தான் அப்படின்ற கோவம் இந்த கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய நபர்களுக்கு இருக்கிறத வெளிப்படையா எல்லாருமே காமிச்சாங்க. பல சமூக வலைதளங்கள்ல போட்டாங்க. சிலர் அப்படி போடக்கூடியதை எடுத்து சாட்டை துரைமுருகனே பேசினாரு. ஆடியோ விவகாரம் அந்த சமயத்துல நான் என்ன தப்பு பண்ணேன், நான் எதுக்கு ஆடியோலாம் டெலீட் பண்ணி வைக்கணும், நான் நேர்மையா தான் பேசியிருக்கேன், தப்பு பண்றவன் தான் சாட்ஸ் எல்லாம் டெலீட் பண்ணி வைப்பான், நான் நேர்மையா தான் இருந்திருக்கேன், அதனால நான் சாட்ஸை டெலீட் பண்ண வேண்டிய தேவையில்லை, இதை naam tamilar katchi உறவுகளே என்ன வந்து கேள்வி கேட்கறாங்கன்னு sattai duraimurugan வந்து கோவப்பட்டிருப்பார். அப்போ sattai duraimurugan கட்சியை பால்படுத்துறார், கட்சியை நாசமாக்குறார், அதனால அவரை உள்ள கோத்து விடலான்னு சேவியர் பிலிக்ஸ் கோத்து விட்டாரா அப்படின்ற கேள்வியும் இங்கே எழுது. அண்ட் இறுதியாக sattai வந்து வெற்றி பெற்றிருக்காரு. ஏற்கனவே சாட்டையால் அண்ணன் பல பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணியிருக்காரு. 2 முறை கட்சியிலிருந்து sattai duraimurugan 2-3 முறை கட்சியிலிருந்தும் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டு நீக்கப்பட்டும் இருக்காரு. அப்படிதான் அவருடைய ஹிஸ்டரியாக இருக்கு. இன்னைக்கு இந்த எஸ்பி வருண்குமார் விவகாரத்திலே sattai duraimurugan அண்ணனை வந்து ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில சிக்க விட்டுருக்காரு. naam tamilar katchi எப்படி நடந்திருக்கு அப்படின்னா, சவுக்கு சங்கர் மாதிரி பிஹேவ் பண்ணியிருக்காங்க. savukku வந்து யாருமே savukku வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. சவுக்கு தன்னை அவருக்கு வந்து என்னன்னா பேசுவார், யார் வேணா பேசுவாரு. இன்னைக்கு திமுக பேசுவாரு, நாளைக்கு அதிமுக பேசுவாரு, பாஜக பேசுவாரு, காங்கிரஸ் பேசுவாரு, விசிக பேசுவாரு, பாமக பேசுவாரு, திரும்ப எல்லாருக்கூடயும் கை கொடுத்து உட்காந்து பேசிட்டு இருப்பாரு. வேலுமணி தான் தமிழ் வெள்ளம் வந்ததுக்கே காரணம்னுவாரு. திரும்ப வேலுமணிட்டே போய் வெள்ளத்தை எப்படி சரி பண்றது தொடர்பா பேசிட்டு இருப்பாரு. எந்த ஒரு பொறுப்பும் மற்ற எந்த கூச்ச நாச்சமும் இல்லாத ஒரு மனிதர். கிட்டத்தட்ட அதே தான் naam tamilar கட்சியும். அவங்களுக்கும் எந்த பொறுப்பும் கிடையாது, எந்த ஒரு அக்கறையும் கிடையாது. என்ன வேணா பேசலாம், யார வேணா பேசலாம், வாய்க்கு வந்ததை பேசலாம் அப்படின்னு கண்டவங்களையும் கண்டமேனிக்கு பேசுறதுதான் naam tamilar கட்சியினுடைய வேலை அப்படின்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களையும் மிக கொச்சையாக கலைஞர் வந்து தெலுங்கரு, திருமா தெலுங்கரு, அவரு தெலுங்கரு, இவரு மலையாளி, அப்படி இப்படின்னு எல்லாரையும் கண்டமேனிக்கு அவங்களுடைய பிறப்புல இருந்து எல்லாத்தையும் மோசம் செஞ்சுட்டு இருந்தாங்க. ரெண்டு பேரும் இன்னைக்கு சவுக்கு சங்கர், naam tamilar katchi, இந்த ரெண்டும் எங்க வந்து சிக்குச்சு அப்படின்னா, அரசியல் தலைவர்களை கண்டமேனிக்கு விமர்சனம் பண்ணும்போது எல்லாம் கண்டுக்காம விட்டுட்டாங்க. ஆனா அவங்க என்னைக்கு அதிகார வர்க்கத்துல இருக்கக்கூடிய காவல்துறை தொட்டாங்களோ அன்னைக்கு ரெண்டு பேருமே பயங்கரமான ஒரு நெருக்கடியில சிக்கியிருக்காங்க. எப்படி இன்னைக்கு சவுக்கு ஆஃப் செய்யப்பட்டு உட்கார்ந்துருக்காரோ கிட்டத்தட்ட அந்த நிலைமைக்கு naam tamilar katchi போயிட்டு இருக்கு. எஸ்பி வருண்குமாரை சீண்டியதால் வந்த வினை தான் இது. இனிமேலாவது இவங்கெல்லாம் பார்த்து பேசுவாங்களா அப்படின்றத நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த விவகாரம் தொடர்பாக உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல போடுங்க. மற்ற நிகழ்ச்சி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.